ஷரல ரகனி தியாசதீரா ரிபங்கத கதரா சாந்தரி. நான் செல்லுகிற வழியில் வழக்கத்தின்படி ஆண்டோடு பேசிக்கொண்டே போவேன். அப்படி போகும் பொழுதுதான் நான் வழக்கமாக பேசுகிற பாஷைகளுக்கு அப்பால வேறு விதமான சத்தங்களை என்னுடைய வாயிலிருந்து நான் உச்சரிக்க அது எனக்கு உற்சாகம் கொடுக்க. அப்ஷாரல மந்தரல பாரி கரபா சகநந்திரிலி அந்தரல பூப்பிரமானா சனரபல கரபித கரபா.
இப்படி அந்நிய பாஷை என்று சொல்லி பேசுகிற, பாட்டு பாடுகிற இந்த சாம்சன் பால் சில சரியான கருத்துக்களை கூறியிருக்கிறார். ஒரு நூற்றி இருபது வருடங்களாக காணப்படுகிற இந்த பெந்தேகோஸ்தே, அதைத் தொடர்ந்து இந்த கரிஸ்மேட்டிக் இயக்கங்கள், இவைகள் கிறிஸ்தவத்தை பாழ்படுத்தி கொண்டிருக்கின்றன. வேதத்தில் இல்லாத காரியங்களை புகுத்திவிட்டு அதற்கு வேத வசனங்களை எடுத்து தவறாக வியாக்கியானம் செய்து தங்கள் தவறுகளை நியாயப்படுத்துகின்ற அந்த கூட்டத்தார் அவர்கள் அந்நிய பாஷை என்று சொல்லி வாய்க்கு வந்ததை ஏதோ உளறிவிட்டு, இது பரிசுத்தாவியின் அபிஷேகம், பரிசுத்தாவியின் அபிஷேகம் பெற்றால் கண்டிப்பாக இந்த அந்நிய பாஷையை பேசித்தான் ஆக வேண்டும் என்பதாக கூறுவார்கள் அநேகர். அப்படி இருக்கையில் இந்த சாம்சன் பால் சொல்லுகிறார், ரட்சிக்கப்பட்டதன் அடையாளமோ அபிஷேகம் பண்ணப்பட்டதன் அடையாளமோ அந்நிய பாஷை அல்ல, அந்நிய பாஷை பேசாமலும் இருக்க முடியும் என்று சொல்லி வேதமே சொல்லுகிறது என்று சொல்லி அவர் கூறுகிறார்.
சாதாரணமாக ஆண்டவர் நமக்கு கொடுத்த தமிழ் பாஷையிலேயே நல்லா ஆவி நிரம்பி மனம் விட்டு பேச முடியுது. அந்நிய பாஷை இருந்தால் தான் ரகசியம் பேச முடியும் அப்படியெல்லாம் பைபிள் சொல்லுவோம். அதனால தான் பவுல் சொல்கிறாரு, எல்லாரும் அந்நிய பாஷை பேசுகிறாளா, இல்லாமல் இருக்கனால பக்தி விருத்தி இல்லாமல் போயிடாது. அப்போ சாதாரணமாக பேச முடியும். இன்றைக்கி திருச்சபை என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னா, அந்நிய பாஷையில் நிறைந்து நீங்கள் துதியுங்கள் சோதரிங்கள்னு பை பைபிளில் அப்போஸ்தலனாகிய பவுல் தேவனுடைய ஆவியினால் ஏவப்பட்டு எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தாரோ அதை செய்யுங்கிறத நம்ம பாஷை சொல்லி கொடுக்குறாங்க. பேசுங்க பேசுங்க பேசுங்க, பேச முடியாதவங்களையும் பேச இயலாதவங்களையும் பேச வைக்கிறான்.
இது ஒரு சரியான கருத்து. அதே வேளையிலே இவர் ஏன் இப்படி அந்நிய பாஷையிலே பேசுகிறார்,
ஷரல மந்தரல பாரி கரபா
ஏன் இப்படி அந்நிய பாஷையிலே பாட்டு பாடுகிறார்
ஷரல ரகனி தியாசதீரா.
என்கிறதுக்கு ஒரு சரியான காரணம் உண்டு. அந்த காரணத்தை நான் கடைசியிலே சொல்லுகிறேன். அதற்கு முன்பதாக இவர் பேசுகிறது சரியா தவறா என்று சொல்லி பார்ப்போம். இவரும் சில வேத வசனங்களை தவறாக கையாண்டிருக்கிறார். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே பேசின அந்நிய பாஷை வேறு, ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரத்திலே பவுல் சொல்லுகிற அந்நிய பாஷை வேறு என்று சொல்லி பெந்தேகோஸ்தேக்காரர்கள் வழக்கமாக சொல்லக்கூடிய ஒரு தவறான விளக்கத்தை கொடுக்கிறார்.
இப்போ அந்நிய பாஷைங்கிறது பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் ரெண்டாம் மத்தியத்தில் சொல்லப்பட்ட அந்நிய பாஷைக்கும் ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அத்தியாயத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் நிறைய விஷயங்களை சொல்கிறாரே அந்த அந்நிய பாஷைக்கும் வித்தியாசம் இருந்திருக்கு. நாம் நினைக்கக்கூடாது ஒரே விதமாக தான் இருக்கும் அப்படின்னு இல்லை. அந்நிய பாஷை காலங்களுக்கு ஏற்றபடி சில வேரியேஷன்ஸ் இருக்குது. அப்போ அப்போஸ்தலர் போய் ரெண்டாம் அத்தியாயத்தில் உலகத்தில் பல பகுதியில் பேசப்படுகிற பாஷைகளை அவர்கள் பேச இயன்றவர்களாக மாறியிருக்கிறார் ஆவியில் நிரம்பின பொழுது அந்த சூழ்நிலைக்காக. ஆனால் ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அத்தியாயம் வருகிற பொழுது இவர்கள் பேசுறது போலவே அங்கே பேசலை. அங்கே அந்நிய பாஷை என்று வருகிற பொழுது அந்த பாஷையை அங்கே இருக்கிறவங்களுக்கு புரிஞ்சிக்க முடியலை, சொல்ல போனால் பேசுகிறவங்களுக்கும் தெரியலை. அதுக்கு ஏதோ ஒரு விளக்கம் தேவைப்பட்டது. அப்போ அது ஒரு அதை உலகத்துடைய பல பகுதிகளை பேசப்படுகிறது போன்ற ஒரு பாஷையாக இல்லை, அது ஒரு விதமான ஒரு பரவச உணர்வின் விளைவாக ஏற்படுகிற ஒரு பாஷை. அது ஒரு ஸ்பிரிச்சுவல் லாங்குவேஜ்னு சொல்லலாம். அது மற்ற மொழிகளைப் போல எழுத்து நடை, அந்த கிராமட்டிக்கலாக அந்த மாதிரி எல்லா அம்சங்களும் கொண்டதல்ல.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே சீடர்கள் பேசிய அந்த அந்நிய பாஷை அங்கு வந்த வெவ்வேறு நாட்டு மக்களுக்கு புரிந்தது. அவர்கள் இந்த உலகத்திலே பேசக்கூடிய ஒரு மொழி என்று சொல்லி நாம் தெளிவாக பார்க்க முடியும். ஆனால் ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரத்திலே பவுல் சொல்லுவது அப்படிப்பட்ட ஒரு அந்நிய பாஷை கிடையாது, இந்த உலகத்திலே உள்ள ஒரு மொழியே கிடையாது, அது கடவுளிடத்திலே பேசக்கூடிய ஒரு பாஷை என்கிறதாக பெந்தேகோஸ்தேக்காரர்கள் சொல்வார்கள். அதை இந்த சாம்சன் பாலும் சொல்லுகிறார்.
அது ஒரு ஸ்பிரிச்சுவல் லாங்குவேஜ்னு சொல்லலாம்.
உண்மையா? அதற்கு இவர் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், அந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அந்நிய பாஷையிலே பேசுகிறவன் தேவனோடு ரகசியங்களை பேசுகிறான் என்கிறதாக சொல்லப்பட்டிருப்பதாக சொல்லுகிறார்.
இது உனக்கும் தேவனுக்கும் இடையில இருக்கிற விஷயம். அந்த ரகசியம் இருந்தாலும் இது உனக்கும் தேவனுக்கும் உள்ள
இது ஒரு தவறான வியாக்கியானம். இவர் கூறுவது தவறு. அந்நிய பாஷை என்பது இரண்டு விதமான அந்நிய பாஷை கிடையாது. அப்போஸ்தல நடவடிக்கைகளில் எதை அந்நிய பாஷை என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அதே காரியத்தை தான் பவுலப்போஸ்தலனும் அந்நிய பாஷை என்று சொல்லுகிறார். அதாவது என்னுடைய தாய்மொழி அல்லாத எனக்கு தெரியாத ஒரு மொழியை நான் கற்றுக்கொள்ளாமல் கடவுள் கொடுக்கிற வரத்தின் அடிப்படையில் நான் பேசுவது, இதுதான் அந்நிய பாஷை. இதைத்தான் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். அன்றைக்கு அங்கே கூடினவர்களுக்கு எல்லா நாட்டு மொழிகளும் தெரியாது. அங்கே பல்வேறு நாட்டு மக்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய மொழிகள் எல்லாம் அவர்கள் கற்றுத் தேர்ந்தவர்கள் அல்ல. ஆனாலும் அவர்கள் ஆண்டவர் கொடுத்த வரத்தினால் அப்படிப்பட்ட ஒரு மொழியை பேசுகிறார்கள். அது அங்கே வந்திருந்த பல்வேறு நாட்டு மக்களுக்கு புரிந்தது. அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, பார்த்தர், மேதர், எலாமித்தர், மெசொப்பொத்தாமியா நாட்டுக்காரர், இப்படி பல்வேறு நாட்டு மக்கள் வந்திருந்தார்கள். அவர்கள் பேசினது இந்த நாட்டு மக்களுடைய மொழி. அவர்கள் கற்றுக்கொள்ளாமலே இந்த நாட்டு மொழிகளை எல்லாம் பேசியிருக்கிறார்கள். அதுதான் வரம். தனக்கு தெரியாத ஒரு மொழியை கடவுள் வரமாக கொடுத்தார். இதுதான் அந்நிய பாஷை. அப்போ ஒன்று கொரிந்தியர் புத்தகத்தில் சொல்லப்படுகிற அந்நிய பாஷை என்பது இதே போன்ற மொழி அல்லையா? இந்த அது இந்த உலகத்திலே இல்லாத ஒரு மொழியா? இல்லை. அப்போ அது கடவுளிடத்திலே ரகசியமாக பேசுவதற்கு ஏதுவான ஒரு மொழியா? அதுவும் இல்லை. இப்போ அந்த இடத்திலே வசனம், அந்த வசனத்தை தங்கள் தவறான உபதேசங்களுக்கு ஏற்ப தவறாக வியாக்கியானப்படுத்துகிறார்கள். உண்மையிலேயே பவுல் அந்த இடத்துல என்ன சொல்லுகிறார்? அந்நிய பாஷையில் பேசுகிறவன் ஆவியினால் ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கிறபடியினால் அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்திலே பேசுகிறார். இங்கே பவுல் சொல்லுகிற காரியம், அவன் பேசுகிறதை மனித மற்ற கூட இருக்கிற மக்களுக்கு புரியவில்லை, ஆகவே அவன் தேவனிடத்திலே பேசுகிறான். காரணம், தேவனுக்கு எல்லாம் புரியும்.
இதுதான் அங்கே பவுல் சொல்லுகிறது. ஏன் அந்த மக்களுக்கு புரியவில்லை? காரணம், அவன் பேசுகிற மொழி தெரிந்தவர்கள் அந்த இடத்திலே இல்லை. அன்றைக்கு அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே அங்கே கூடி வந்திருந்த பல்வேறு நாட்டு மக்கள் இருந்தார்கள் அல்லவா? அவர்கள் பேசுகிறது இங்கே வந்திருந்த பல்வேறு நாட்டு மக்களுக்கு புரியும். ஆனால் கொரிந்து என்கின்ற பட்டணத்திலே பெரும்பாலும் ஒரே மொழியாகிய கிரேக்க மொழியை பேசுகிறவர்கள். அப்படி இருக்க அந்த இடத்திலே வந்து நான் இந்திய மொழிகளே பேசினால், ஒரு தமிழ் மொழியிலே பேசினால் அவர்களுக்கு புரியுமா? ஒருவேளை எனக்கு தமிழ் மொழி வரமாக கிடைக்கப்பட்டது, நான் இங்கே போய் தமிழ் மொழியிலே பேசுகிறேன், அதனால் அந்த கிரேக்க மக்களுக்கு ஏதாகிலும் புரியுமா? அப்போ நான் அந்த மனுஷர்களிடத்திலே பேசவில்லை. ஏன்? அவர்களுக்கு புரியவில்லை. அவர்களுக்கு புரிந்திருந்தால் நான் அவர்களுக்கு பேசுகிறேன். பேசாததினால் அது இயல்பாக கடவுளுக்கு எல்லா மொழியும் தெரிந்ததுனால கடவுளிடத்திலே பேசுகிறதாக மாறிவிடும். உண்மையிலே பவுல் அவர்களை கிண்டல் செய்கிறார். காரணம், இந்த இடத்துல ரகசியங்களை பேசுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? ரகசியம் என்று சொன்னது நான் கடவுளிடத்தில் சீக்கிரட்டாக யாருக்கும் தெரியாமல் பேசுகிறேன் என்கின்ற அடிப்படையிலே அல்ல. அந்த இடத்துல சீக்கிர ரகசியம் என்று சொன்னால் சீக்கிரட்டாக யாருக்கும் தெரியாத நான் கடவுளுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன் என்கின்ற அர்த்தத்திலே அல்ல. மறைவானவைகளை, மிஸ்ட்ரியை பேசுகிறேன். மிஸ்ட்ரி அநேகருக்கு வெளிப்படுத்தப்படாததை நான் பேசுகிறேன். அப்போ அநேகருக்கு வெளிப்படுத்தப்படாத அந்த ரகசியம் எது? கிறிஸ்துவின் சுவிசேஷமாகிய பிரசங்கம் தான் அந்த ரகசியம். ரோமர் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுல பவுல் தெளிவாக சொல்லுகிறார், ரகசியத்தை வெளிப்படுத்துகிறதான கிறிஸ்துவை பற்றிய பிரசங்கமாகிய என் சுவிசேஷம். அப்போ ரகசியம் என்று சொன்னால் கடவுளுக்கு சொல்லுகிறேன் என்கிறதல்ல, சுவிசேஷம் தான் ரகசியம்.
யாருக்கும் தெரியாததை.
காரணம், சுவிசேஷம் கெட்டு போறவர்களுக்கு அதுக்கு பைத்தியமாக இருக்கும், அதனுடைய உண்மைத்தன்மை அவர்களுக்கு விளங்காது. பவுல் வேறு பல ரகசியங்களை சொல்லுகிறார். இதோ உங்களுக்கு நான் ஒரு ரகசியத்தை சொல்லுகிறேன், நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை, ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே ஒரு இமை பொழுதிலே நாம் மறுரூபமாக்கப்படுவோம். இது ஒரு ரகசியம். இப்படி பல்வேறு ரகசியங்கள் பவுல் சொல்லியிருக்கிறார், கடவுள் வெளிப்படுத்தி இருக்கிறார். இது எல்லாமே கிறிஸ்துவை பற்றிய சுவிசேஷமாகிய பிரசங்கத்துக்குள்ளாக அடங்கும். ஒரு வார்த்தையில சொன்னோம். அப்போ சுவிசேஷமாகிய சத்தியம் தான் ரகசியம். அப்போ இந்த ரகசியத்தை கடவுள் வெளிப்படுத்துகிறார். எதற்காக? மனிதர்களுக்கு சொல்லும்படியாக. அப்போ மனிதர்களுக்கு சொல்லும்படியாக வெளிப்படுத்துகிற அந்த ரகசியத்தையே நான் பேசினாலும், நான் அந்நிய பாஷை, மக்களுக்கு தெரியாத பாஷையிலே பேசினால், அதனால் நான் என்ன சொல்லுகிறேன்? நான் கட மனுஷர்களிடத்திலே பேசவில்லை, எனக்கு கற்றுத்தந்த கடவுளுக்கே பேசுகிறேன் என்கிறது போல. இது பவுல் அவர்களை கிண்டல் பண்ணி அவர்களை எச்சரிக்கும்படியாக எழுதினது. ஏண்டா, கடவுள் உனக்கு ரகசியத்தை வெளிப்படுத்துகிறார் என்று சொன்னால், ஒரு ரகசியத்தை சொல்லித் தருகிறார் என்று சொன்னால், அந்த ரகசியத்தை மக்களுக்கு புரியும்படியான மொழியில நீ பேசாம நீ கடவுளுக்கே திருப்பி சொல்லிக் கொடுக்குறியா ரகசியத்தை அப்படின்னு சொல்லிட்டு புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே தான் பவுல் சொல்லுகிறார், சகோதரரே, நான் உங்களிடத்திலே வந்து உங்களுக்கு ரகசியங்களை வெளிப்படுத்துவதற்காவது ஏதுவானதை நான் சொல்லாமல் நான் வேறு மொழியில பேசிக்கிட்டு இருந்தால் அதனால் உங்களுக்கு பிரயோஜனம் என்ன? அப்போ நான் ரகசியத்தை உங்களுக்கு தான் வெளிப்படுத்தணும். அப்போ நான் ரகசியத்தை உங்களுக்கு தான் வெளிப்படுத்தணும். அப்போ உங்களுக்கு ரகசியத்தை வெளிப்படுத்தணும்னா உங்களுக்கு தெரிஞ்ச மொழியில நான் பேசணும். இதைத்தான் அங்கே பவுல் சொல்லுகிறார். இது இந்த பூமியில பயன்படுத்தாத அர்த்தமில்லாத பாஷை என்று சொல்லி பவுல் சொல்லவில்லை. இந்த சாம்சன் பால் இது அர்த்தமில்லாத பாஷை, அது அர்த்தம் தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது, அது நமக்கு ஒரு பரவச அனுபவத்துக்கான பாஷை அப்படி சொல்லுகிறார்.
அதை உலகத்துடைய பல பகுதிகளில் பேசப்படுகிறது போன்ற ஒரு பாஷையாக இல்லை. அது ஒரு விதமான ஒரு பரவச உணர்வின் விளைவாக ஏற்படுகிற ஒரு பாஷை. அது ஒரு ஸ்பிரிச்சுவல் லாங்குவேஜ்னு சொல்லலாம். அது மற்ற மொழிகளைப் போல எழுத்து நடை, அர்த்தம், கிராமட்டிக்கலாக அந்த மாதிரி எல்லா அம்சங்களும் கொண்டதல்ல.
உண்மையிலே அந்நிய பாஷை என்றால் அர்த்தமில்லாத பாஷையா? பவுலிடத்துல கேட்போமா? பவுல் சொல்லுகிறார், உலகத்தில் எத்தனையோ விதமான பாஷைகள் உண்டாயிருக்கிறது, அவைகளில் ஒன்றும் அர்த்தமில்லாதது அல்ல. கொரிந்து சபையில கொடுக்கப்பட்ட அந்நிய பாஷை என்றால் அர்த்தமில்லை. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட அந்நிய பாஷைக்கு தான் அர்த்தம் உண்டு என்கிறது போல சொல்லுகிறார் அல்லவா? அது தவறு. அர்த்தம் இல்லாவிட்டால் பவுல் எதற்கு சொல்ல வேண்டும்? அந்நிய பாஷையில பேசினா நீ அர்த்தத்தை சொல்லணும் என்று சொல்லி பவுல் எதற்கு சொல்ல வேண்டும்? தமிழ் மக்கள் கூடியிருக்கிற பகுதியிலே நான் சுவிசேஷத்தை அரபு மொழியிலே பேசுகிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ அந்த தமிழ் மக்களுக்கு புரியுமா? அப்போ இந்த சுவிசேஷத்தை எனக்கு கற்றுத் தந்தது யார்? கடவுள். அப்போ நான் யாருக்கு திருப்பி சுவிசேஷம் சொல்றேன்? கடவுளுக்கு திருப்பி சுவிசேஷம் சொல்லிக்கிட்டு இருக்கேனா? இந்த இந்த இடத்திலே ரகசியம் என்று சொல்ல வருகிற அந்த பகுதியில் நீங்கள் சுவிசேஷம் அல்லது சத்தியம் என்று சொல்லி போட்டு வாசித்து பாருங்கள், எப்படி இருக்கும்? அந்நிய பாஷையில் பேசுகிறவன் ஆவியினாலே சுவிசேஷத்தை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கிறபடியினால் அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்திலே பேசுகிறான். என்னது? சுவிசேஷத்தை தேவனிடத்தில் பேசுகிறான். இது ஏற்புடையதா? ஆகவே பவுல் மக்களை கடிந்து கொள்ளும்படியாக எழுதப்பட்ட ஒரு வார்த்தை அது. அதை பிடித்து கொண்டு அந்நிய பாஷையில பேசுகிறோம், அதுக்கு அர்த்தம் இன்னைக்கு அர்த்தம் தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது, நான் கடவுளிடத்துல ரகசியம் பேசுறேன்னு சொல்லிட்டு தங்களை தங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு இந்த சாம்சன் பாலும் விதிவிலக்கு அல்ல. சாம்சன் பால் இந்த விஷயத்துல கண்டிப்பாக மனம் திரும்பியாக வேண்டிய அவசியம் இருக்கிறது. சாம்சன் பால் உட்பட இன்றைக்கு பேசுகிறார்கள் அல்லவா அந்நிய பாஷை என்று சொல்லி, இது அர்த்தம் இல்லாதது. காரணம், இது அந்நிய பாஷையே கிடையாது. இவர்கள் பேசுவது அந்நிய பாஷை கிடையாது. ஆகவே இவர்கள் பேசுகிற பேச்சுக்கு அர்த்தம் கிடையாது. இது ஜஸ்ட் உளறல் அல்லது ஜிபிரிஷ், அர்த்தமில்லாமல் வாய்க்கு வந்ததை உளறுவது. இது கடவுள் கொடுப்பது அல்ல, தேவன் தருகின்ற வரம் அல்ல. இந்த சாம்சன் பால் நான் அந்நிய பாஷையிலே பேசுகிறேன், நானும் அந்நிய பாஷையிலே பாட்டுகிறேன் என்று சொல்லுகிறார் அல்லவா? இப்படி பேசுவதனால் பரவச உணர்வு கிடைக்கும் என்று சொல்லுகிறார் அல்லவா? இது அந்நிய பாஷை பேசுவதனால் கிடைக்கின்ற பரவச உணர்வு அல்ல. இவர்கள் தங்கள் வாய்க்கு வந்ததை உளறுவதனால் உடல் உற்சாகம் அடைந்து ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு பரவசம் கிடைக்கிறது. ஆகவே தான் இது எல்லா மதங்களிலும் இருந்து வந்துள்ளது.
Amro
இவர்கள் கிறிஸ்தவர்களும் அல்ல, இவர்கள் பேசுவது அந்நிய பாஷையும் அல்ல, இவர்கள் அர்த்தமில்லாத உளறல் அல்லது ஜிப்ரிஷை பேசுகிறார்கள். இவர்கள் தாங்கள் பேசுவது ஜிப்ரிஷ் என்று கூறிக்கொண்டே அதை பேசுகிறார்கள். எதற்காக? இப்படி ஜிப்ரிஷ் பேசினால் உற்சாகம் கிடைக்கும், ஒரு பரவச அனுபவம் கிடைக்கும் என்பதற்காக இப்படி பேசுகிறார்கள். ஆனால் கிறிஸ்தவர்களோ இதே ஜிப்ரிஷை பேசிவிட்டு இது கடவுளால் கொடுத்த வரம் என்று சொல்லுகிறார்கள். கடவுள் எங்களுக்கு பரவச அனுபவம் கொடுத்தார் என்று சொல்லுகிறார்கள். அதுதான் தவறு. இது ஆண்டவர் அருளுகின்ற வரம் அல்ல. ஆண்டவர் அருளுகின்ற அந்நிய பாஷை வரத்திலே அதற்கு அர்த்தம் உண்டு. அதிலே பரவச அனுபவம் அல்ல, அதற்கு அர்த்தம் மட்டுமே உண்டு. அந்நிய பாஷை பரவச அனுபவத்துக்காக கொடுக்கப்பட்டது அல்ல, மாறாக அது அன்றைக்கு வரமாக கொடுத்த கொடுக்கப்பட்டது. அது ஒரு என்ன நோக்கத்திற்காக கொடுக்கப்பட்டது? யூதர்களுக்கு ஒரு அடையாளமாக கொடுக்கப்பட்டது. விசுவாசியாத யூதர்களுக்கு ஒரு அடையாளமாக கொடுக்கப்பட்டது. அதைத்தான் பவுல் சொல்லுகிறார். அந்நிய பாஷை அவிசுவாசிகளுக்கு அடையாளமாக இருக்கிறது. காரணம், ஏசாயா காலத்திலே அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. விசுவாசியாத இஸ்ரவேல மக்களிடத்திலே ஆண்டவர் பேசுகிறார், நான் உங்கள்கிட்ட ஒழுங்கா சொல்லி பார்த்து நீங்க கேட்கல, இனி உங்களிடத்துல அந்நிய பாஷையினாலும் பரியாச உதடுனாலும் பேசுவார் என்று சொன்னார் அல்லவா? அதனுடைய பொருள், உங்களுக்கு தெரியாத நாட்டு மொழியினர் வந்து உங்களிடத்துல பேசுவாங்க. அப்போ அந்த அந்நிய பாஷை என்பது ரகசிய பாஷையா? இல்லை, அது வேறு நாட்டு மக்கள் பேசின அந்த மொழி. அசீரியன் வந்து இஸ்ரவேலை படிக்கிறான், அசீரிய மொழியில பேசுகிறான். அது இஸ்ரவேல் மக்களுக்கு அந்நிய மொழி. இப்போ ஆண்டவர் சொன்ன அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுறது. ஏன்? ஏன்னா அவங்க கடவுள் சொன்ன வார்த்தையை விசுவாசிக்கவில்லை. அப்போ விசுவாசியாத இஸ்ரவேலர்களுக்கு அன்றைக்கு அசீரிய மொழி அடையாளமாக கொடுக்கப்பட்டது. யூதர்கள் கடவுளுடைய வார்த்தையை புறக்கணித்தார்கள், விசுவாசிக்கவில்லை. பாபிலோனுக்கு அவர்கள் அடிமையாக விட்டுவிட்டார். பாபிலோனியர்கள் அவர்களிடத்திலே பேசுகிறார்கள். பாபிலோனியர்கள் வழியாக கடவுளுடைய நியாய தீர்ப்பு அவர்களுக்கு வருகிறது. இப்போ பாபிலோனிய மொழி இந்த யூதர்களுக்கு ஒரு அந்நிய பாஷை. ஏன்? விசுவாசியாத யூதர்களுக்கு அதை அடையாளமாக அந்த அந்நிய பாஷை வைத்தார். அதை போல முதல் நூற்றாண்டிலே இயேசு கிறிஸ்து யூதர்களிடத்திலே வந்தார், தமக்கு சொந்தமானவர்களிடத்திலே வந்தார். தமக்கு சொந்தமானவர்கள் அவர்களை அவரை நிராகரித்தார்கள், அவர்களை விசுவாசிக்கவில்லை. ஆகவே அப்படி விசுவாசியாத அந்த மக்களுக்கு அடையாளமாக ஆண்டவர் அந்நிய பாஷை வரத்தை கொடுக்கிறார். ஆகவே அந்த வரம் விசுவாசியாத யூதர்கள் மத்தியிலே இயேசு கிறிஸ்துவனுடைய அவர்கள் பரிசுத்தாவியை பெற்று அவர்களுக்கு தெரியாத மொழிகள் பல்வேறு மொழிகளில் அந்நிய பாஷைகளில் பேசுகிறார்கள். ஆகவே வரமாக கொடுக்கப்பட்டது முதல் நூற்றாண்டிலே. அப்போ அதை முதலில் பெற்றுக்கொண்ட சிலர் தங்களுடைய பெருமைக்காக பயன்படுத்துவது அன்றைக்கு ஏற்புடையதல்ல. அது விசுவாசியாதவர்களுக்கு கொடுக்கப்பட்டது, அவர்களை உணர்த்தும்படியாக கொடுக்கப்பட்டது. அதனுடைய வேலை முடிந்து விட்டது. இன்றைக்கு பேசுவது அந்நிய பாஷையே கிடையாது, அது அர்த்தமில்லாத உளறல். ஆனா சாம்சன் பால் தான் பேசுகிறது அந்நிய பாஷை என்றும் இதற்கு அர்த்தம் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, இதன் பரவச அனுபவத்துக்காகத்தான் கடவுள் அதை தருகிறார் என்றும் சொல்வது வேடிக்கையாக இல்லை. இல்லை பரிசுத்தாவியானவராக கொடுத்தார் இல்லை. இது யார் வேண்டுமானாலும் சும்மா ஜிப்ரிஷிலே பேசலாம்,
சிலர் ஜிப்ரிஷ் வேண்டுமென்றே பேசுவார்கள்.
தங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை குறைப்பதற்காக. ஆம், ஸ்ட்ரெஸ் குறைஞ்சு ஒரு பரவச கிடைக்கும் ஜிப்ரிஷ் பேசுவதால். ஆனால் அந்நிய பாஷை அதற்கு கொடுக்கப்பட்டதல்ல. இன்றைக்கு யாரும் அந்நிய பாஷை பேசவும் இல்லை.
இன்றைக்கு அந்நிய பாஷை பேசுவதாக கூறுகிறவர்கள் பேசுவது அந்நிய பாஷை அல்ல, அது வெறும் உளறல், ஜிப்ரிஷ்.
இந்த சாம்சன் பால் நானும் அந்நிய பாஷை பேசுகிறேன், நானும் அந்நிய பாஷையில பாட்டெல்லாம் பாடுகிறேன் தெரியுமா என்று சொல்லி ஏன் சொல்லுகிறார் தெரியுமா? காரணங்கள் இருக்கிறது. இவரை பெந்தகோஸ்தே மக்கள் யாரும் என்னை புறக்கணித்து விடக்கூடாது என்கின்ற அச்சம். காரணம், பெந்தகோஸ்தேக்காரர்கள், கரிஸ்மேட்டிக்காரர்கள் ஒருத்தர் அந்நிய பாஷை என்று சொல்லி இவர்கள் நம்புகிறார்கள் அந்த ஜிப்ரிஸ் அது பேசவில்லை என்றால் இவர்களுக்கு ஆவி கிடையாது, இவர்கள் பரிசுத்த ஆவியை பெறாதவர்கள் என்று முத்திரை குத்தி விடுவார்கள். எவ்வளவு வேத வசனத்தை ஆழமாக பிரசங்கித்தாலும் சத்தியத்தை சத்தியமாக போதித்தாலும் இந்த பெந்தகோஸ்தேக்காரர்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு தேவை, நீ எவ்வளவு கள்ள உபதேசனம் பண்ணாலும் பிரச்சனை கிடையாது, ஆனால் நீ சதர பர பர சுந்தூர பர பர ரிக்க பதரோ சந்து பர பர இப்படி சொல்லி ஜிப்ரிஸை அந்நிய பாஷை என்கின்றது போல பேச வேண்டும். இப்படி பேசினால் ஆவிக்குரியவன், இவன் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றவன் என்று சொல்லி நம் எண்ணுவார்கள், அவர்களை ஏற்றுக்கொள்வார்கள். அப்போ இந்த சாம்சன் பாலுடைய பயம் என்னவென்றால், இன்றைக்கு பேசுவது அந்நிய பாஷை இல்லை என்று சொன்னால் நம்மளை யாரும் பெந்தகோஸ்தைக்காரர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பெந்தகோஸ்தைக்காரர்கள் அல்லது கரிஸ்மேட்டிக்காரர்கள் மூலமாக நாம் எந்த பயனும் பெற முடியாது என்கின்ற அச்சம்.
ஆனால் என்னை பார்த்து நிறைய பேர் சொன்னாங்க, உனக்கு இன்னும் ஆவியே வரல.
ஆகவே தான் அவர்கள் கொடுக்கிற அழுத்தத்தின் விளைவாக இவர் முயற்சித்திருக்கிறார். நம்மளாலும் பேச முடியுமா என்று சொல்லி முயற்சித்திருக்கிறார், பேச முடிந்திருக்கிறது. யார் யார் முயற்சித்தாலும் பேச முடியும் அல்லவா?
அப்படி போகும் பொழுதுதான் நான் வழக்கமாக பேசுகிற பாஷைகளுக்கு அப்பால வேறு விதமான சத்தங்களை என்னுடைய வாயிலிருந்து நான் உச்சரிக்க, அது எனக்கு உற்சாகம் கொடுக்க, அப்படி தான் பெற்றுக்கொண்டேன்.
இந்த பெந்தகோஸ்தேக்காரர்கள் இவர் பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெறாதவர் என்று சொல்லி இவரை சீண்டியிருக்கிறார்கள்.
என்னை பார்த்து நிறைய பேர் சொன்னாங்க, உனக்கு இன்னும் ஆவியே வரல, நீ வந்து அந்நிய பாஷை அடையாளத்தோடு வல பேசினாதான் அந்த வல்லமை வரும். என்கிட்ட என்னை பார்த்து சொல்லுவாங்க, நீங்கள் நல்லா இப்போ கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்க, உங்களுக்கு பரிசுத்தாவுடைய வல்லமையும் கிடைச்சா இன்னும் நல்லா இருக்கும். நான் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள, நான் கர்த்தரை ஏற்றுக்கொண்ட பொழுதே கரி பரிசுத்தாவியும் பெற்றுக்கொண்டேன், கர்த்தருடைய வல்லமை இருக்குன்னு விசுவாசம் இரு.
இவர் அதை பெரிதுபடுத்தவில்லை என்று சொன்னாலும் உண்மையிலேயே அது இவருடைய ஆழ்மனதுக்குள்ளாக பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே தான் இந்த பெந்தகோஸ்தேக்காரர்கள் அந்நிய பாஷை என்று சொல்லிக் கொள்ளுகிற அந்த போலி அந்நிய பாஷையை குறித்து இவர் எதிர்கருத்து உடையவராக இருக்கவில்லை.
இருந்தாலும் நான் அந்நிய பாஷை குறித்த எதிர்கருத்து உடையவனாக இருக்கவில்லை. என்னுடைய
ஆகவே அவர்களைப் போல நானும் பேச வேண்டும் என்கின்ற ஆர்வம் இவருக்குள்ளாக கிடக்கிறது. அந்த அடிப்படையிலே தான் இவர் சொல்லுவதை போல நடந்து போய்கொண்டிருக்கும் போது இவர் முயற்சித்து பேசியிருக்கிறார். வித்தியாசமாக வாயிலிருந்து ஒரு ஜிப்ரிஷ் வந்திருக்கிறது. மன அழுத்தத்தின் வேளையிலே அந்த அப்படி வந்திருக்கிறது.
பலவிதமான சோர்வான சூழலுக்கு மத்தியில் நான் ஒரு இன்னொரு நண்பரை பார்க்க சென்ற பொழுது நான் செல்லுகிற வழியில் வழக்கத்தின்படி ஆண்டோடு பேசிக்கொண்டே போவேன். அப்படி போகும் பொழுதுதான் நான் வழக்கமாக பேசுகிற பாஷைகளுக்கு அப்பால வேறு விதமான சத்தங்களை என்னுடைய வாயிலிருந்து நான் உச்சரிக்க, அது எனக்கு உற்சாகம் கொடுக்க, அப்படி தான் பெற்றுக்கொண்டேன்.
இந்த ஜிப்ரிஷ் இவருக்கு உற்சாகம் கொடுத்திருக்கிறது.
விதமான சத்தங்களை என்னுடைய வாயிலிருந்து நான் உச்சரிக்க, அது எனக்கு உற்சாகம் கொடுக்க, அது எனக்கு உற்சாகம் கொடுக்க, அப்படி தான் பெற்றுக்கொண்டேன்.
இப்படி இவர் பேசுகிற இந்த அர்த்தமில்லாத அந்த உளறல் இவருக்கு உற்சாகம் கொடுத்ததினால், ஆஹா இது நல்லா இருக்கிறதே என்று சொல்லி இவர் பிடித்து கொண்டார். அப்போ இனிய பெந்தகோஸ்தேக்காரர்களும் என்னை குற்றம் சாட்ட முடியாது.
ஆகவே தான் அவர் அடிக்கடி சொல்லுகிறார், நான் இப்படி பேசுறதுனால எனக்கு ஆவி இல்லைன்னு நினைச்சிடாதீங்க, எனக்கு இந்த அனுபவம் இல்லைன்னு நினைச்சிடாதீங்க அப்படி என்று சொல்லி பதட்டப்படுவது நன்றாக தெரிகிறது.
எனவே அந்நிய பாஷை வரோம் இவருக்கு ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடாதுங்கிறதுக்கு அதை சொல்கிறேன்.
காரணம், இன்றைக்கு பேசுவது அந்நிய பாஷை இல்லை என்று சொல்லி இப்படி உண்மையை சொன்னால் பெந்தேகோஸ்தே மக்கள், கரிஸ்மாட்டிக் மக்கள் இவரை புறக்கணிப்பார்கள். ஆகவே தான் சொல்லுகிறார், நானும் பேசுகிறவன் தான், நான் பாட்டு கூட பாடுவேன் தெரியுமா,
சாதாரணமாக பேசுகிற பொழுது ஷரல மந்தரல பாரி கரமா ஷக நந்திரிலியாந்தர். சில நேரங்களில் நான் நிறைய பாடல்களோட பாடியிருக்கிறேன். உதாரணமாக என்னை மறவா ஏசுநாதா அப்படின்னு பாடுறவங்கள ஒரு அடியை அந்த பாடலை பாடிட்டு பாட்டை இருக்கும் பொழுது ஒரு உற்சாகம் வரும். ஷரல ரகனி தியாசதீரா ரிபங்க தகதரா சாந்தரி
என்னை மறவா இயேசுநாதா என்று பாடுவேன், இன்னொரு வரி அந்நிய பாஷையிலே பாடுவேன் என்பதாக சொல்லுகிறார். அடப்பாவியே, இன்னொரு வரி அந்நிய பாஷையிலே பாடவில்லை, உளறல் வாய்க்கு வருகிற வார்த்தை, வாய்க்கு வருகிற உளறலை பாடுகிறார். அதாவது நான் பாடல் பாடும்போது ஏதாவது வரி மறந்தால் இடையில லா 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 இல்லை தானா ஏதோ வாய்க்கு வருகிறத ஏதாவது போட்டு அந்த இடத்தை ஃபில் பண்ணுவேன். பாடிக்கொண்டே இருப்பேன், திடீர் திடீரென்று ஏதோ லைன் மறந்து போகும் என்று சொன்னால் ஏதோ வாய்க்கு வருகிறதை போட்டு ஃபில் பண்ணுவது உண்டு. அதை போல இவர் பாடிக்கொண்டே இருப்பாராம். திடீரென்று ஒரு பரவச உணர்வு வேண்டும் என்று தோன்றும் போது ஷரல ரகனி தியாக்ஷதீரா
ஷரல ரகனி தியாசதீரா
ரிபங்க தகதரா சாந்தரி
ரிபங்க தகதரா சாந்தரி
அப்படி பாடுவாராம்.
அன்புக்குரியவர்களே, இது அந்நிய பாஷையா? இது அந்நிய பாஷை கிடையாது. இது அர்த்தமே இல்லாத ஒரு ஜிப்ரிஷ் அல்லது உர உளறல், அவ்வளவுதான். இதனால் ஏதாகலும் கிடைக்குமா? கிடைக்காது. ஒரு பரவச உணர்வு கிடைக்கலாம். சும்மா வாய்க்கு வந்ததை ஏதாவது சும்மா பிணாத்தி கொண்டிருந்தால் ஒரு அதில் ஒரு சுகம் கிடைக்கும் சிலருக்கு. அந்த அந்த சுகம் கிடைக்குமே தவிர இது கடவுளிடத்திலிருந்து வருகிறது அல்ல, கடவுள் கொடுப்பதும் அல்ல. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஒரு கூட்டம் மக்கள் என்னை புறக்கணித்து விடக்கூடாது என்கிறதற்காக உபதேசத்திலே காம்ப்ரமைஸ். இவர் அநேக புத்தகங்களை எல்லாம் எழுதியிருக்கிறார். அப்போ அந்த புத்தகங்களை அவர்களும் வாங்க வேண்டும் அல்லவா?
நடந்து இதை குறித்து நான் விவரித்து நான் பேச விரும்பல. பரிசுத்தாவியுடைய அபிஷேகம் எப்பொழுது எப்படி என்கிற ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன். அதில் எல்லாம் விவரமாக எழுதியிருக்கேன்.
ஆகவே சரியான சத்தியத்திலே கொஞ்சம், தவறான அசத்தியத்திலே கொஞ்சம் எடுத்து கலந்து இவர்களையும் பிரியப்படுத்தணும் இவர்களையும் பிரியப்படுத்தணும் என்கிறதுக்கு ஏதுவாக பேசுவது போல பேசுகிறார். ஒரு விஷயம் பொய் என்றால் அதை முழுமையாக களைந்து விட வேண்டும். சரியான சத்தியத்திலே நிற்க வேண்டும். ஆகவே இந்த சாம்சன் பால் இந்த விஷயத்திலே மனம் திரும்பி சரியான சத்தியத்தை கை கொண்டால் நலமாக இருக்கும். யாரையும் பிரியப்படுத்துவதற்காகவோ ஒரு கூட்டம் மக்கள் நம்மை ஏற்க வேண்டும் என்கிறதற்காக அவர்கள் நம்புகிற ஒரு காரியத்தை நானும் செய்கிறேன் என்று சொல்வது தவறு. தயவு செய்து அவரும் அவரை பின்பற்றுகிறவர்களும் ஏமாந்து போகாமல் இருந்தால் நலமாக இருக்கும்.